கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் அருள் உண்டாவதாக. இன்னைக்கு வந்து நவம்பர் ஒன்று. இப்போ நாலாம் தேதி ஞாபகம் வச்சுங்க. நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் போடுறாங்க. எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அந்த ரிப்போர்ட்டு. அதாவது வந்து ஓட்டர் லிஸ்ட்டை வந்து மறு ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ மறு ஆய்வு பண்ணுறாங்கும் போது நாம் வந்து உஷாராக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து பெரும்பாலும் இப்போ நீங்கள் இந்த ஓட்டர் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, பீகார் எடுத்திங்கன்னா முஸ்லீம் வாக்காளர் தான் அதிகமாக நீக்கிட்டாங்க, கிறிஸ்துவ வாக்காளர்கள் அதிகமாக நீக்கிட்டாங்க. நிறையா ஃப்ராடு நடந்து போச்சு. இதை வந்து ராகுல் காந்தி புட்டு புட்டு வச்சுட்டார். ஓட்சோறுலாம் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இருப்பினும் ஆட்சி அதிகாரம் தான் இருக்காங்க. சரி, இப்போ தமிழ்நாட்டுக்கு நாளைய மறுநாள் நாலாம் தேதி நவம்பர்லேருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த ஆஃபீஸருங்க வீடு வீடாக வருவாங்க. மூணு தடவை வரணும். அதாவது வந்து பிளாக் டவுன் ஆஃபீஸர்ம்பாங்க. அவங்க யாருன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். ஒவ்வொரு பிளாக்குக்கும் வந்து நம்ம ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வைங்க, ஒரு தொகு ஒரு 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 இடத்துக்கு அந்த ஆயிரம் ஓட்டு உள்ள ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி முந்நூறு உள்ள ஓடு அந்த தொகுதிக்கு அந்த பிளாக்குக்கு வந்து வருவாங்க ஆஃபீஸர்லாம். வரும்போது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கனாக்கா நாம் வீட்டில் நம்ம வீட்டில் வந்து பத்து ஓட்டு இருக்கும், அஞ்சு ஓட்டு இருக்கும், மூணு ஓட்டு இருக்கும். மூணு ஓட்டோ அஞ்சு ஓட்டோ பத்து ஓட்டோ எத்தனை ஓட்டு இருக்கோ அத்தனை ஓட்டுக்கும் ஃபார்ம் வாங்கிங்க. அந்த ஃபார்மை நம்ம ஃபில்லப் பண்ணணும். உடனே ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபில்லப் பண்ணி நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு மறுநாள் ரெண்டு நாள் கழித்து ஃபில்லப் பண்ணி எங்கே அந்த ஆஃபீஸ் இருக்கோ அந்த குறிப்பிட்ட ஆஃபீஸில் போய் நாம் கொடுத்துடணும். அது கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே டிஸ்கஷன் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அவங்க வந்து வரும்போது நம்ம தகப்பனாரோ தந்தையாரோ இல்லை வெளியே போயிட்டாங்க, வெளியூர் போயிட்டாங்க, ரெண்டு நாளில் வருவாங்கன்னா கூட அதே மாதிரி சொல்லுங்கள், அவங்க திருப்பி வரணும். இதுதான் நமக்கு வந்து ஒரு கொடுக்கப்பட்ட சலுகை. இந்த சலுகையெல்லாம் நம்ம மீ அலட்சியம் பண்ணக்கூடாது. என்னென்ன சலுகை இருக்கோ அத்தனை சலுகையும் நமக்கு வரணும், வாங்கணும், கே கேட்டு பெறணும். அப்போ இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து நம்ம தொகுதி எம்எல்ஏ இருக்காங்க பாருங்கள், அவங்கள்ட்ட வந்து இந்த எஸ்ஐஆர்னா என்ன, இதுக்கு என்னென்ன வழிமுறைகள்னு கேட்கணும். நமக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட நாம் தெரியாத மாதிரி அவங்கள்ட்ட கேட்கணும். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா எம்பிலேருந்து எம்எல்ஏ எஸ்ஐஆர்னு என்னன்னே தெரியாமல் இருக்கணும். பார்லிமெண்ட்டில் பேசுறதுக்கு கூ கூத்தல் குழப்பம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பேருக்கு சப்ஜெக்டே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் வெளிநாட்டில் வர்றான் வெளிநாட்டில் வர்றான், அவனை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அவனை கண்ட்ரோல் பண்ண சொல்லிவிட்டு உள்நாட்டு உடனே சாவடிக்கிறாங்க, உள்நாட்டு உடனே தூக்குறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எம்பியா உள்ளவங்க எடுத்து பேசுறதுக்கு, ஆதாரத்தோடு பேசுறதுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராகுல் தான் இருக்கார். அந்த ராகுல் காங்கிரஸ்காரங்களும் உதவி செய்ய மாட்டேங்கிறான், எல்லாம் மொத்த. அதனால் இப்போ நம்ம என்ன தெரியுமா செய்யணும், கருவருக்கு நம்மளை தான் முஸ்லீமு கிறிஸ்தவர்களை தான் பார்க்குறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களை பார்க்குறாங்க. ஏன் இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அப்படியே ஒரு மாடு மாதிரி வரும், ஒரு கும்பம் மாதிரி போடுவாங்க, எது கேட்டாலும் இவங்களுக்கு தெரியாது, இவங்க மேலே கையை வச்சா கூட யாரும் கேட்கறதுக்கு ஆனால் நாதி இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த பீகாரு, மகாராஷ்டிரா, இது பெங்களூரு, அது எல்லாம் வந்து கர்நாடகா எல்லாம் இவங்க வந்து க கை வேலை கையாண்டிருக்காங்க, ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. நல்லா பட்ட வார்த்தை நம்ம தெரிஞ்சு போச்சு. இருப்பினும் நம்ம ஏரியாவுள்ள எம்சி மெம்பர் மெம்பர் இருக்கான் பாருங்க, வார்டு மெம்பர், அவனை விடக்கூடாது. கூப்பிட்டு இது என்ன, எப்படி செய்யணும், என் பேர் எப்படி இருந்துச்சு, என் பேர் எப்படி விடப்பட்டது, என் பேர் லிஸ்ட்டில் இல்லையேன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டால் தான் அவங்க எஸ்ஐஆர் அப்படின்னா என்னான்னு படிப்பாங்க. கவர்மெண்ட்டோடு அவங்க தொடர்பு கொள்வாங்க. இல்லைன்னா அவங்களும் அப்படி தான் ஏதோ வருது போகுது. எம்எல்ஏ சுத்தம் உண்மையிலே சொன்னால் ஏன் இருக்கிற எம்எல்ஏட்ட போய் ஒரு எம்எல்ஏட்ட போய் கேட்டது கேட்டதுக்கெல்லாம் அவர் பச்சையாக சொன்னதுங்க. இதெல்லாம் பார்த்தாவே நமக்கு யோசனை ஆகுது, அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் பணம் கொடுத்தா வேலை முடிஞ்சு, பணம் கொடுத்தா நமக்கு ஓட்டு வந்துடும். அந்த தைரியம் தான் அவங்களுக்கு. அப்போ த தைரியங்கிறது ஒரு பொட்ட தைரியத்தில் அவங்க வாழ்கிறாங்க. இப்போ சுகி சிவம் இருக்கார் சகோதரர், அவர் இன்னைக்கு ஒரு வீடியோ பேசினார், நான் கேட்டேன். அது எப்படி அந்த வீடியோன்னா, டிஎன்பிஎஸ்சி இருக்கு பார்த்துங்க, கவர்மெண்ட் எக்ஸாமு, அந்த உயர டிஎன்பிசிலே இந்த கேள்வி கேட்குறாங்க. எந்த கேள்வினா, இப்போ ரயில்வே ட்ராக் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ட்ராக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ட்ராக் போவோம் ஸ்டேஷனில். இப்படி ஒரு போவோம், அப்படி ஒரு ட்ராக் போவோம், சென்ட்ராக ஒன்று போவோம், இன்னும் ஒன்று டெம்பரரியாக ஒரு ட்ராக் இருக்கும். அந்த ட்ராக் வந்து நூறு அடியில் போய் நின்றுடும், அங்கே ட்ரெயினே வராது, அது ஒரு ஸ்பேர் மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து பிள்ளைங்க விளையாடும், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பிள்ளைங்களோ அங்கே உள்ள பிள்ளைங்களோ விளையாடும். அப்போ ட்ரெயின் ஓடுற ரெகுலராக ஓடுற அந்த ட்ராக்கில் வந்து ஒரு பதினஞ்சு பிள்ளைங்க விளையாடுது. அந்த ட்ரெயிலே வராது அப்படின்னு கன்ஃபார்மாக உள்ள ஒரு ட்ராக்கில் ஒரு பிள்ளை விளையாடுது. அப்போ இந்த ஒரு பிள்ளைய வந்து பதினஞ்சு பேர் கூப்பிட்றான், டேய் இங்கே வந்துரு எல்லாம் சேர்ந்து விளையாடான்னு. அவன் சொல்கிறான், அங்கே விளையாடாதீங்களா, அங்கே தான் ட்ரெயின் வரும், இங்கே வராது, எனக்கு இது இதை பற்றி நல்லா தெரியும், இந்த நுணுக்கம் தெரியும், இதனுடைய ப்ராப்பராக எல்லாம் தெரியும். ஆகவே பதினஞ்சு பேர் உள்ள நண்பர்களை நீங்கள் இந்த ட்ராக் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு இவன் கூப்பிட்றான். அவனும் வரல. இப்போ ட்ரெயின் வருது. இப்போ ட்ராகை மாற்றணும். இப்போ ட்ராகை மாற்றும் போது கேள்வி வந்து கொஷின் அண்ட் ஆன்சரில் கேள்வி கேட்குறாங்க. இப்போ ட்ரெயின் வருது, இங்கே பதினஞ்சு பேர் ட்ரெயின் வந்துருச்சு, பதினஞ்சு பேர் உயிர் போக போகுது, அங்கே ஒரு உயிர் போக போகுது. அப்போ இந்த ட்ரெயினை எந்த ட்ராகில் நம்ம மாற்றி விடலாம்னு ஒரு கேள்வி. அப்போ இருக்கிறவங்க ஆன்சர் எழுதுறாங்க, ஒரு உயிர் ஒரு உயிரை விட பதினஞ்சு உயிர் தான் நமக்கு முக்கியம், ஆகவே ட்ரெயினை வந்து ஒரு உயிர் பக்கம் மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி போகுது பாருங்க கதை. அதாவது அது அதுலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவன் நல்லவனோ, எவன் தீர்க்கமாக உள்ளவனோ, எவன் தீர்க்கமாக சட்டம் தெரிஞ்சு நிலையா நிருந்து அந்த இடத்துக்கு ட்ரெயின் வராதுன்னு ஒருத்தவன் நிற்கிறானோ அவன் உண்மையானவன். அதாவது சட்டம் தெரிஞ்சு உண்மையானவன், நேர்மையானவன். அந்த நேர்மையாக உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த கல்சடைகள், இந்த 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 முள்ள மாதிரி முடிச்சவைக்கு இந்த மாதிரி உள்ள பதினஞ்சு பேர் செத்தாலும் பரவாயில்ல, சார் உயிர் வாழணும், இவன் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்லவன் செத்தாலும் பரவாயில்ல, இந்த பதினஞ்சு பேரும் அயோக்கியர்கள் கெட்டவர்கள் வந்து வாழணும் அப்படிங்கிற இந்த உயிர் கணக்கை பார்க்கறானது சத்தியத்தை பார்க்க மாட்டேறான். இந்த மாதிரி இடத்துல தான் இப்போ நம்ம நிற்கிறோம். சத்தியத்தை புரிஞ்சு கொண்டு சத்தியத்தை விலகி கொண்டு இந்த நாட்டுக்கு வந்து விசுவாசம் உள்ள நம்மளை வந்து தேச துரோகிங்கிறாங்க, தீவிரவாதிங்கிறாங்க. அப்போ இந்த லிஸ்ட்டில் தான் நம்மளை வச்சு பார்க்குறாங்களே தவிர நம்மளை ஒரு உண்மையான ஒரு குடிமகனாக வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது குடிமகன் தான் பார்க்குறாங்க. நம்ம தான் உண்மையிலேயே ரியலாக வந்து ரியல் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய குடிமகனுக்கு ஒரு தகுதியானவங்க யாருன்னாக்கா இன்றைக்கு இஸ்லாமியர்கள் தான். அதில் சந்தேகமே வேணாம், டவுட்டே பட வேணாம். இப்போ இதை ஏன் சொல்கிறேன்னு வைங்க, நாம் குடிமகன் என்பதற்கு அல்லாஹ்வுடைய வேதமே ஒரு சாட்சியாக இருக்குது. உலகத்தில் எத்தனை வேதங்கள் இருக்கலாங்க, ஒவ்வொரு மனிதனும் வேதம் கொடுக்கப்பட்டவங்க தான். அந்த வேதம் கொடுக்கப்பட்ட மக்களை வேதம் கொடுக்கப்பட்டவங்களை அழிக்கிறான். என் கடவுள் பெருசா ஓன் கடவுள் பெருசான்னு சண்டையிலேயே அவங்க வந்து கடவுளை மறந்துட்டு அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் ஒரு ஒரு சமுதாயத்தை நவுத்துறாங்க, ஒரு சமுதாயத்தை சூறையாட பார்க்குறாங்க, ஒரு சமுதாயத்தை இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ சத்தியத்தை வந்து அசத்தியம் அழிக்க வந்துருச்சு, ஏன்னா மெஜாரிட்டிங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இறைவனுடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தாண்டா உண்மையான சிட்டிசன்கிறான். அதை சொல்லும் போது எழுதியும் கொடுத்துருக்கான், இந்த கித்தாபில் எழுதியும் இருக்கான். வா அத்தி உல்லாஹு வா அத்தி உல்லாஹு வா அத்தி ரசூலு, அல்லாவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாவுடைய தூதரை கட்டுப்படுங்க, வா உளில் அம்ரி மின்கும், உங்கள் ஆட்சியாளர்களும் கட்டுப்படுங்கிறான். இது எந்த வேதத்தில் இருக்குதோ இல்லையத்தில் குரான்ல இருக்குது. அப்போ குரானை ஏற்றுக்கொண்டு, குரான் அங்கே இருக்குது, அதை போய் நம்ம எடுத்து படிக்கிறோம். அப்படி படிக்கும் போது குரான் என்ன ஆர்டர் பண்ணுது, அல்லாஹ் என்ன ஆர்டர் பண்ணுறான் அந்த கிதாபுலனா, என்னை வணங்கு, என்னை ஏற்றுக்கொள், என்னுடைய தூதரை ஏற்றுக்கொள், அதே போல் உன்னை யார் ஆட்சி அதிகாரம் பண்றார்களோ அவர்களுக்கு கட்டுப்படு. அவர் சிற்கனா அது கட்டுப்படாது, பாக்கி எல்லா விஷயத்திலும் அவர் கட்டுப்படு அப்படின்னு நமக்கு ஒரு உத்தரவாதம் இருக்குது. அப்போ உத்தரவாதங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டும் குரான்ல இருக்குது. இதையும் நாம கட்டுப்படுத்தாதான் ஒரு முஸ்லீமா இருக்க முடியும். அப்ப நாம முஸ்லீமுங்கிறத, முஸ்லீமு உண்மையான சிட்டிசன் என்பதற்கு நமக்கு குரானே ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுது. இதை விட என்ன சர்டிஃபிகேட் வேணும்? நமக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்குங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்தில் இந்திய குடிமகன் சொல்லுது. அந்த அதுவும் அது மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு வந்து பீகாரில் வந்து பதிமூணு இது கேட்குறாங்க, பதிமூணு எவிடன்ஸ் கேட்குறாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி மெட்ராஸில் வந்து எந்த எவிடன்ஸும் கொடுக்க வேண்டியதில்லை, நீ எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை, எந்த ஃபார்மும் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு ஃபார்ம் என்னன்னா, அவன் கொடுக்குற ஃபார்மை ஃபில்லப் பண்ணும்போது ஆல்ரெடி உன்னுடைய ஓட்டர் லிஸ்ட்டில் உன்னோட நம்பர் இருக்கும். அந்த நம்பரை ஃபில் பண்ணால் போதும், நீங்கள் எந்த ஆவணமும் கொடுக்க வேணாம்னு இன்றைக்கி வந்து எலெக்ஷன் கமிஷன் தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் எதுவுமே தேவையில்லை. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு முன்னாடி பின்னாடி பிறந்த பிள்ளைங்கள் புது வாக்காளர்கள் தான் ஒரு கொஷின். அந்த வாக்காளர் என்ன தெரியுமா செய்யணும், பிள்ளைங்க இப்போ ரெடி ஆகணும். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி பின்னாடி பிறந்த பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் உடனே வந்து ஃபஸ்ட்டு வாக்காளராக இருக்காங்க பாருங்க, அந்த பதினெட்டு வயசு உள்ள அவங்க பதினெட்டு வயசு பூர்த்தி ஆச்சுன்னா அவங்க தகப்பனார் அல்லது தாயுடைய அந்த ஓட்டர் லிஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை குறிச்சா போதும், சக்ஸஸ் ஆகிடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நம்ம தெரிஞ்சு ஒரு உண்மையான சிட்டிசன் ஆகணும். அந்த உண்மையான சிட்டிசன் ஆகணும் இல்லை, நம்ம இருக்கோம், அவன் பார்வையில் ஆகணும். அவன் பார்வையில் ஆகணும்னா அவன் கொடுக்குற அந்த ஃபார்மை சரியாக ஃபில்லப் பண்ணி வைக்கிறதுக்கு நாம் நம்மளை தயார்படுத்திக்கணும். அதில் பள்ளிவாசலில் கூட வெள்ளிக்கிழமையில வந்து இந்த ஓல் ஓட்டர் லிஸ்ட் எடுத்திங்கன்னா ஆயிரம் பேர் தான் இருக்கும், ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கும் ஒவ்வொரு பிளாக்லேயும் அந்த வார்ட்லேயும். அதில் வந்து நம்ம தொங்க விட்டோம் இல்லை எடுத்து வச்சோம் ஒருத்த ஒருத்தனை வெரிஃபை பண்ணால் ரொம்ப நல்லது. ஒன்று. ரெண்டாவது, இந்த எம்சிலாம் இருக்காங்க பாருங்கள், மெம்பர்லாம், இவங்கெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா கள்ள ஓட்டு இப்போ வந்து எல்லாம் வடநாட்டுக்காரங்கிறாங்க, பீகார் அங்கே வந்து இவங்க வந்து இப்போ இப்போ பிரைம் மினிஸ்டர் சண்டையை வளர்த்து விட்றாரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஆகையினால நம்ம வந்து இந்த ஃபார்ம் ஏ அது வந்து டெலீட் பண்ணுறது. நம்ம ஏரியாவில் யாராவது அந்நியராக இருக்கிறாங்க, அந்நிய வேறு ஸ்டேட்டை உள்ளவங்களாக இருந்தால் கூட இந்த ஸ்டேட்டில் பொழைக்க வந்தவங்க, இந்த பொழைக்க வந்தவங்களை வந்தவங்க ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து சேராமல் ஒருத்தர் நம்மளும் நம்மளை பா பாதுகாத்துக்கணும். அதாவது வந்து நம்ம ஓட்டை எடுத்து அவங்க உள்ளார சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா நாம் என்ன செய்யணும், நம்ம ஓட்டையை நம்ம பார்த்துக்கணும். இன்னும் ஒரு கள்ள ஓட்டு ஒரு ஒரு நபர் உள்ளார வராமல் இருக்கிறது நான் பார்த்துக்கணும். வராமல் இருக்கிறது பார்த்துக்கினாக்கா இவர் அடுத்த ஸ்டேட்டுக்காரு, இவர் எதுக்கு இந்த ஸ்டேட்டில் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நாம் வந்து தெரியப்படுத்தணும். எலெக்ஷன் கமிஷன் தெரியப்படுத்தணும், இந்த பூத் ஆஃபீஸை தெரியப்படுத்தணும், இந்த இஆர்ஓக்கு தெரியப்படுத்தணும்.
பிளாக் டெவலப்மெண்ட் ஸ்டாஃப் தெரியப்படுத்தும். இப்படி தெரியப்படுத்தும் போது உஷாராகிடுவாங்க. அப்போ அந்த ஓட்டு வந்து கள்ள ஓட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நாம் அப்போ செய்ய வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். ஆகவே இந்த நிலைமையில் இந்த ஒரு மாதத்தில் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்து பள்ளிவாசலில் தொழுவ போனாலும் சரி, மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இதை பற்றியே பேசணும். ஏன்பா உன் ஓட்ரு உன் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குதா, உங்கள் அப்பா பேர் இருக்கா, உங்கள் அம்மா பேர் இருக்கா, அப்பா தவறிட்டார், அம்மா தவறிட்டாங்க, இல்லை அப்பா வெளியூர் போயிட்டார், அப்பா இந்த தேசத்தில் இல்லை, எதாக இருந்தாலும் சத்தியத்தை உண்மையை வந்து டிக் பண்ணுற அளவுக்கு நம்மளை நம்ம தயார் பண்ணிங்க. இதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாடு நம்முடைய நாடு, இதை உணரணும். இது ஏனாதான் நம்மளும் இருக்கக்கூடாது. அவன் சொல்கிற மாதிரியா ரெண்டாம் தர குடிமகன் ரெண்டாம் தர குடிமகன் மைனாரிட்டி மைனாரிட்டி சொல்லி சொல்லியே நம்மளை ஒதுக்குறாங்க பாருங்க. அந்த பிரெயின் நமக்கு ஏறு, அந்த அந்த இது நம்ம பிரெயின்லேயே இப்போ இருக்குது. எவன் வந்தால் என்ன, எப்படியா இருந்தால் என்ன அப்படிங்கிற எண்ணம்லாம் இனி நம்ம விட்டுட்டு, இது நம்முடைய நாடு, நம்ம இதில் முக்கியமான ஆள், நாம் தேர்ந்தெடுக்கணும், நல்லவனாக இருக்கணும், நாம் தேர்ந்தெடுக்க நமக்காக பாடுபடணும், நமக்காக அங்கே வாக்குவாதம் பண்ணணுங்கிற எண்ணத்தை வந்து நாம் உருவாக்கணும். இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளுங்க. இதெல்லாம் வந்து நாம் வானானா கூட கொடுக்கறதுக்கு தான் வருவாங்க. நம்மளை வந்து எப்படியாவது வந்து அந்த சைத்தாங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை உருவாக்குவாங்க. சரி ஒரு நாளைக்கு மூவாயிரம் வருதே வந்துட்டு போட்டோம்பாங்க. இதெல்லாம் உங்கள் பக்கம் விட்டுறோம், எதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனைன்னா இந்த நாடு சுபிட்சமாக இருக்குன்னா சுபிட்சமான ஆட்சி வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த நாடு சுபிட்சமாக இருக்குன்னா நாம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த நாடு சுபிட்சமாக இருக்குன்னாக்கா இன்னும் இந்த சுபிட்சம் ஆகிறதுக்கு என்னென்ன வேலைகள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத கலந்துரையாடல் பண்ணுங்க. அல்லாஹ் சொல்லிக்கிறான் பாருங்க, மஷூரா கல கலந்து உரையாடல் பண்ணுங்கண்டு. அதுதான் எல்லா மக்கள்கிட்டையும் கலந்துரையாடுவாங்க. ம மதம், மொழி, நிறம் இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு வேண்டியது இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். அப்போ தமிழ்நாட்டு மக்களில் நம்ம எல்லா மக்களும் கலந்து இதுக்கு என்னங்க செய்யலாம், என் பேர் இல்லையா, உங்கள் பேர் இருக்கா, எங்கள் பேர் இருக்கா, இப்படி ரிவைஸ் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்தது வந்து மெயினாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா குறியே அங்கே தான் வருது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அதிகமான ஓட்டு வந்து யாருக்கு போகணும்னா, ஓட்டு அதிகமாக கிடைக்கும்னாக்கா அது உண்மையிலேயே முஸ்லீம் ஓட்டு தான் நிறையா இருக்குது, கிறிஸ்தவ ஓட்டுலும் இருக்குது. அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டும் போகக்கூடாதுங்கிற எண்ணத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், இந்த நேரம் பார்த்து முஸ்லீமு கிறிஸ்டின்னு தாழ்த்தப்பட்ட பிள்ளை நினைக்காம சத்தியத்தின் அடிப்படையில் உங்கள் ஆளை உஷார்படுத்துங்க, உங்கள் கட்சிக்காரங்களை உஷார்படுத்தி நீங்கள் வந்துட்டு இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த காலம் வந்து மோசமான காலமாக இருக்குது, எல்லாம் திருடனாக இருக்கணும். அந்த திருடன் வந்து அந்த ஒரு பையன் சொல்கிறான் பாரு, இங்கே வாடா அப்படின்னு, அந்த கஷ்டத்தை தான் நம்மளாம் இருக்கும். இப்போ இது ரெண்டும் பாருங்க. இப்போ வந்து விஜய் வந்துட்டார் அரசியலுக்கு. அவர் வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பாடம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். என்ன பாடம்னா, ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுக்காக வெளிநாட்டிலேருந்து ராக்கெட்டில் வந்து இல்லை வெளிநாட்டிலேருந்து இதில் வந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்குவார். ஒரு ஓட்டு, ஒரு கள்ள ஓட்டு கூட விழக்கூடாது, இந்த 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 தேசத்தை நான் காப்பாற்றணும், இதை அப்படியே இந்த மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு ஓட்டுக்காக பாடுபட்டவர் யார்? விஜய். உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த படத்து பேர் எனக்கு சரியா தெரில, ஆனால் நானும் பார்த்தேன். ஒன்று. அடுத்தது சீமா. அவர் என்ன செஞ்சார்? சின்ன தம்பியை கூப்பிட்டு வந்தார். சின்ன தம்பியில் என்ன செஞ்சார்? அடக்கமா செய்யவா பார்க்கவா, என்ன சொல்கிறப்ப என்ன செய்ய என்ன செய்ய இப்போ சொல்லு என்ன செய்ய அப்படின்னு அந்த அராஜக டைமில் அந்த வார்த்தை அவர் கேட்பார். அந்த சின்ன தம்பி என்ன கேட்பார்? இப்போ நான் என்ன செய்ய, இந்த அராஜகம் வந்திருக்குது, என் கிட்ட நெருங்கிச்சு, ஒன்றை டச் பண்ணிச்சு, இப்போ நான் என்ன செய்ய சொல்லும் பாரு பாருங்க. அதுக்கு என்ன பதில் வச்சுக்கிறீங்க? சீமான்லாம் இப்போ அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆனால் சீமானுடைய பேச்சுலாம் என்னை பொறுத்தவரைக்கும் சீமானோட பேச்சுலாம் டாப் தான். அதில் ஒன்றும் நான் வந்து மாற்றுக்கருத்துலாம் சொல்ல முடியாது. ஹெவி பேச்சு சீமான்ட பேச்சு தான். ஆனால் மற்றவங்க அவங்க எப்படி நினைக்கிறாங்க அது எனக்கு தெரியாது. ஒன்று. அப்போ அதே போலத்தான் இவர் யார்? கமல்ஹாசன். கமல்ஹாசன் இந்தியன், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இந்தியன், ஒரு லஞ்சம் வரக்கூடாது அப்படின்னாரு. தான் புள்ளியே கொலை பண்ணுற அளவுக்கு போனார். யார்? அப்படிப்பட்ட இந்தியன் கமல்ஹாசன் இப்போ இந்தியனாக வந்துட்டார். அவருக்கு வந்து நம்ம முதலமைச்சர் வந்து எம்பி ஆக்கி கொடுத்துட்டார். அப்போ சொல்லி வச்ச மாதிரி அந்த படத்தில் நடித்தாலும் உண்மையான இந்தியனாக வந்துட்டார். பார்லிமெண்ட்டில் உட்காந்துட்டார். அப்போ அவர் இந்தியனை என்ன செய்யணும் அதை செய்யணும். இப்போ இந்த ஓட்டுலாம் நடக்குது பாருங்க, இந்த தில்லு முள்ளு எல்லாம் நடக்குது பாருங்க, ஃப்ராட்லாம் நடக்குது பாருங்க. இப்போ இவர் என்ன செய்யணும்? அப்போ இந்தியன் என்ன செய்யணும், சின்ன தம்பி என்ன செய்யணும்? ஒரே ஓட்டு, இந்த ஒரு ஓட்டில் இந்த இந்த நாட்டை நான் மாற்றிடணும்னு சொன்னார் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய சான்ஸு. அந்த சான்ஸ் மட்டும் இல்லை, இது நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் கள்ள ஓட்டாக போச்சு, எல்லாம் மிஷினில் தான் வந்துச்சு. இந்த நாடு, இந்த அரசாங்கம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மிஷினால் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யமாக போச்சு. இந்த ராஜ்யத்தை நீ வாழ்கிற, நான் வாழ்கிறேன். ஒரு ஓட்டுக்காக நீ அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்த நீ என்ன செய்ய போகிற? ஒரு சின்ன தம்பி உருவாக்குற நீ என்ன செய்ய போகிற? ஒரு இந்தியனில் இருந்த நீ கமல்ஹாசனை நீ என்ன செய்ய போகிற? இப்படி ஒவ்வொரு ஆளையும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளையும் கேளுங்க. நமக்கு வந்து கட்சிலாம் பாகுபாடு வேணாம், நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் நமக்கு வந்து சில வழிகாட்டலையும் நம்முடைய அறிவையும் அவங்க எடுத்து காட்டினாங்க. ஒரு ஓட்டு தான், ஒரு ஒரே ஒரு ஓட்டு தான், இதை அப்படியே அந்த தலையெழுத்தை மாற்றணும்னு சொல்லி காட்டினார். அப்போ இதையெல்லாம் அவங்கள நம்ம ரிப்பீட் பண்ணி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? கர்நாடகாவில் ஓட்டு திருட்டு போச்சு, எப்போதும் பாருங்கள், நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டு இப்படி தான். இப்போ ஆயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு இருந்துச்சு. இப்போ ராகு வந்து லட்சங்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே யோசனை ஆகுது, அவ்வளோ ஓட்டையாக அவங்க எடுக்கிறாங்கனாக்கா எல்லாம் ஒரு கால் சென்டர் வச்சு இவங்கெல்லாம் திட்டம் போட்டு இந்த ஓட்சோர் செய்கிறாங்க. ஒரு ஓட்டுக்கு எண்பது ரூபா எல்லாத்தையும் மாற்றி எல்லாத்தையும் மாற்றி அந்த படித்தவங்களை கொண்டு வந்து இதில் உட்கார வச்சு ஒரு கால் சென்டர் நடக்குது. அப்படி நடக்கிற இடத்துல நாம் வாழ்கிறோம். அப்போ நாம் இன்னும் உஷாராக இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு கண்ணியத்துக்குரியவர்களே, உஷாராக இருங்க, உஷாராக இருக்கணும். உஷாராக இருக்கிறதுக்கு நம்ம எம்எல்ஏ, நம்ம எம்சி, நம்ம வார்டு மெம்பர்லாம் இருக்காங்க, நம்ம தான் எம்சி தானே, அவங்கெல்லாம் போட்டு அவங்களோட கூப்பிட்டு அவங்களோட கலந்துரையாடல் பண்ணிக்கணும். அது இல்லாமல் மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தியேட்டருக்கு போனாலும் சரி, பீச்சுக்கு போனாலும் சரி, இந்த பேச்சை இந்த ஒரு மாதத்துக்கு போயிருங்க. நாலு நவம்பர் டிசம்பர் நாலு, அதுக்கப்புறம் டிசம்பர் ஒம்பது வரைவு படம் போடுவாங்க. அந்த வரைவு லிஸ்ட்டு வரும். அதில் தான் நமக்கு பே கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நம்ம பேர் இருக்கா இல்லையா, இல்லைன்னா இத்தனை ஆஃபீஸையும் பிடிச்சிருங்க, இருக்குன்னா ஓகே. அதே சமயத்தில் நம்ம ஓட்டு இருக்குது, நம்ம தகப்பன் ஓட்டு இருக்கா, தாய் ஓட்டு இருக்கா, தம்பி ஓட்டு இருக்கா, மச்சான் ஓட்டு இருக்கா, தங்கச்சி ஓட்டு இருக்கா, பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்டு இருக்கான்னு நம்ம பார்த்து ஒரு நல்ல செய்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து பல வகையில் வந்து இந்த நாட்டுக்கு வந்து நம்ம சேவை செய்கிறோம். சேவை செய்யணும்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு சேவை. அதில் குறிப்பாக சொல்கிறதா இருந்தானாக்கா இந்த வியாதி வந்து பாருங்க, அதில் நாம் இறங்கி நிறையா வேலை செய்கிறோம். அப்போ பணத்தை எடுத்தோம், பணத்தை வந்து புதைச்சோம். யாருமே வராத அந்த கொரோனா பீரியடில் களம் இறங்கணும். அந்த களம் இறங்கி அந்த மக்களை வந்து காப்பாற்றணும் பாருங்கள். பெத்த தாய் புருஷனை தொட மாட்டேன், பொண்டாட்டி புருஷனை தொட மாட்டேங்கிறான், பெத்த புள்ள தகப்பனை தொடலை. அப்போ நாம் நின்று எல்லா வேலையும் செஞ்சோம். இது ஊர் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நம்மளை தான் தனியாக்குறாங்க. அந்த மாதிரி தனியாக்குற இடத்துக்கு நாம் விடக்கூடாது. அப்படி வந்தால் கூட அதுக்காக நாம் முயற்சி செய்யணும். ஆகவே இந்த ஓட்டு விஷயத்தில் டிசம்பர் நவம்பர் நாலு, டிசம்பர் நாலு, அப்புறம் டிசம்பர் ஒம்பது வந்து வரைவு படம் வரும். அதில் உஷாராக இருங்க. அதில் எதுவும் பிரச்சனை வந்தால் கூட தேர்தல் கமிஷன்கிட்ட நம்ம பேசணும், நம்ம அதுக்காக ஃபைட்டும் பண்ணலாம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து செய்யணுன்னாக்கா நம்ம ஏரியாவுடைய இந்த வார்டு மெம்பரு, நம்ம ஏரியாவுடைய எம்எல்ஏ இவங்கெல்லாம் உஷார்படுத்துங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியணும் எஸ்ஐஆர்னா என்ன, ஓட் லிஸ்ட்னா என்னான்னு தெரியணும். அப்போ தெரி நம்மெல்லாம் போய் சொன்னால் தான் இவங்களே படிப்பாங்க முடியுது. நம்மெல்லாம் இவங்கள போய் இருந்தால் அது கேட்டால் கேட்க கேட்க தான் இவங்கெல்லாம் படிப்பாங்க. இல்லைன்னா இவங்க ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. மக்கள் தான் அலட்சியமாக இருப்பாங்க, நம்மளோட மோசமாக அலட்சியமாக இருக்காங்க இப்போ உள்ள எம்எல்ஏ இவங்களாம். அதனால் அந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் உஷாராக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும். நாம் நம்மளை காப்பாற்றி கொள்ள வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கோம் என்று கூறி நிறைவு செய்ய நன்றி. வசலாம்.